உணவின்றி வாடும் பாகிஸ்தானியர்கள். தடை விதித்து ரெண்டு நாள் கூட ஆகல, அதற்குள்ளாக பாகிஸ்தான்ல உணவில்லையா, உயிர்காக்கும் மருந்தும் இல்லாத ஒரு கொடுமை பாகிஸ்தானில் நிலவுகிறது. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு மன் கி பாத் உரையில மோடி அவர்கள் ஆவேசப்பட்டிருக்கின்றார். ரத்தம் கொதிக்கிறது என்று வேற சொல்லியிருக்கின்றார். பாகிஸ்தானுக்கு வரப்போகின்ற ஆபத்தை எல்லாம் உணராம இந்தியாவை மிரட்டி கொண்டு இருக்கின்றார். சிந்து நதியை நாம தடை செய்ததனால இந்தியா அணு ஆயுத தாக்குதலுக்கு உள்ளாக போகுது அப்படின்னு அந்த நாட்டினுடைய அமைச்சர் ஹனீப் அப்பாஸ் அவர்கள் வந்து இந்தியாவை நோக்கி நூத்தி முப்பது அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைகளை திருப்பி வைத்திருக்கின்றோம். கோரி ஏவுகணை தெரியுமா? ஷாகின் ஏவுகணை தெரியுமா? கஷ்ணவி ஏவுகணை தெரியுமா? அத்தனையும் இந்தியாவை நோக்கி தான் வச்சிருக்கிறோம். அதனால இந்தியா எங்க கிட்ட விளையாடக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். சோ அந்த நாட்டு மக்களுக்கு உணவளிக்க வேண்டிய ஒட்டுமொத்த காசையும் பயங்கரவாதிகளுக்கு கொடுத்து இந்தியாவில பயங்கரவாதத்தை வளர்த்து கொண்டிருக்கின்ற பாகிஸ்தான்ல சாப்பாடு இல்லாம ஒரு கோடி பேர் அவதிப்படுகின்றார்களாம். இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய போராளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏன்னா இத்தனை நாளும் இருபத்தி எட்டு பேர் படுகொலையானது ஒவ்வொரு இந்தியர் மனதிலும் வந்து ஆறாத ரணமாக இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து வருகின்றார்கள். இப்படி மறக்கக்கூடிய இந்த தருணத்துல பாகிஸ்தான் பற்றிய நல்ல புரிதலும் அனுதாபத்தையும் ஏற்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அப்படி ஒருத்தர் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஞானவேல் ராஜா. இந்த ஞானவேல் ராஜாவா இருந்தாலும் சரி, அதை தாண்டி விஜய் ஆண்டனியும் கைகோர்த்து கொண்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்திருக்கிறாங்கப்பா. சுந்தரவல்லி லிஸ்ட்ல, சீமான் லிஸ்ட்ல, தொல் திருமாவளவனுடைய லிஸ்ட்ல, இப்போ கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய பே சண்முக லிஸ்ட்ல இந்த ரெண்டு போராளிகளும் களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? நம்முடைய கர்நாடகா மாநிலத்துடைய முதலமைச்சர் இருப்பார் சித்தராமையா, அவரு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கருத்து தெரிவிப்பதாக பாகிஸ்தான் ஊடகமானது கொண்டாடி கொண்டிருக்கிறது. இப்படி நம்ம நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட போலி போராளிகளும் சமூக நல ஆர்வலர்களும் மனித நேயர்களும் வந்து இந்தியாவுக்கு எதிராக மெல்ல மெல்ல பேச தொடங்கி இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக மறைமுகமாக கருத்து தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த விஷயங்களை ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்பாக ஞானவேல் ராஜா அவர்கள் வந்து என்ன பேசுகிற விஷயத்த ஒரு நொடி பார்த்துட்டு வந்துருங்க.
ஒரு ஒரு சுற்றுலா தலம் நமக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை. அது வந்து ரொம்ப ரொம்ப கொடூரம் அப்படின்னா, அதை விட பெரிய தொண்டை அடைக்கிற துயரம் என்னென்னா, மருத்துவத்திற்கு வந்த ஒரு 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 பாகிஸ்தானிய குழந்தைய வந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வெளியேறுன்னு சொல்லக்கூடிய ஒரு துரதிருஷ்டமும் அதுக்குள்ள
இங்க ஞானவேல் ராஜா அவருடைய கருத்து எப்படி புரிந்து கொள்ளப்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, பா ஒரு குழந்தை பாகிஸ்தான்ல மருத்துவம் இல்லை என்று சொல்லிட்டு தான் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக சென்னையை நோக்கி வந்தது. அந்த குழந்தை உயிர் காப்பாற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு மருத்துவரும் என்ன நினைப்பாங்க, தனக்கு கிடைத்த பேஷண்ட்டு உயிர் பிழைக்க வேண்டும், அதற்காக உணவின்றி உறக்கமின்றி உழைக்கிறாங்க. ஆனா யாரோ ஒரு மூணு முட்டாள்கள் செய்த கொடுமைக்காக ஐநூறு அறுநூறு பேர் மருத்துவத்துக்காக வந்தவங்க பாதியிலே திரும்பி போனாங்கன்னா, இருபத்தி ஆறு பேரை படுகொலை செய்த அந்த பயங்கரவாதிக்கும் இத்தனை மருத்துவத்துக்காக வந்தவங்க திரும்பி போனா செத்து போயிட்டாங்கன்னா அந்த படுகொலைக்கும் இந்த படுகொலைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு வந்து பேச முற்படுகின்றார்கள். அதுலயும் ஞானவேல் ராஜா அவர்கள் சொல்வதை எப்படி பார்க்க வேண்டியதா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஆனா சுற்றுலா தலங்கள்ல நமக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்றார். இதன் மூலமாக பயங்கரவாதிங்க வந்துட்டாங்க, கொடுமைக்காரங்க அப்படின்னு சொல்ல வரல. ஆனா ஒரு அரசாங்கமானது சுற்றுலா தலத்துக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது அவங்க பொறுப்பு. பாதுகாப்பு வழங்காதது யார் தவறு? அரசாங்கத்துடைய தவறு, இராணுவத்தினுடைய தவறு. சோ பாதுகாப்பு இல்லாத ஒரு இடத்தை உருவாக்குனது அரசாங்கத்துடைய தவறு. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு குழந்தை மருத்துவத்துக்காக வந்திருக்குது, அதுவும் பாகிஸ்தான் திரும்பி போனோமா? அட பாவிங்களா, இருபத்தி ஆறு பேர் ஒன்றும் அறியாதவர்கள், குழந்தை எதிர்க்க மனைவி எதிர்க்க நிக்க வச்சு மதத்தை கேட்டு பல முறை சுட்டு தலையை சிதறடித்து கொன்னு இருக்கிறான். பிஞ்சு குழந்தைகள் அந்த ரத்தத்தையும் சதையும் பார்த்துருக்குது. வருங்காலத்துல அந்த குழந்தை எப்படி வளரும்? இதை பற்றி இந்த ஞானவேல் ராஜா அவர்கள் சிந்தித்திருப்பாரா? இந்த ஞானவேல் ராஜாலாம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்காரங்களுக்கும் இவ்வளவு ஆதரவா பேசுறாரு இல்லையா, அதனால பாகிஸ்தான்ல போய் ஒரு ஒரு காலம் இருந்துட்டு வாடா, அங்க எந்த அளவுக்கு மனித உரிமை மீறல் இருக்குன்னு பாரு, அங்க சிறுபான்மைகளுக்கு எந்த அளவுக்கு பாதுகாப்பு இருக்குன்னு பாரு, பாகிஸ்தான் அரசாங்கமானது அந்த நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய கல்வியை கொடுக்கல, உணவை கொடுக்கல, மருத்துவத்தை கொடுக்கல, வறுமையில தள்ளாடுகின்றார்கள். அந்த நாட்டு மக்களுக்கு தர வேண்டிய போக வேண்டிய பணத்தை எல்லாம் ஒட்டுமொத்தமாக பயங்கரவாதத்துக்கு கொடுத்துட்டு அந்த நாட்டை கடங்காரனாக்கி பல நாடுகள் பாகிஸ்தான்ல இருந்து பிரிகின்ற சூழ்நிலை உருவாக்கி ஆட்சியாளர்கள் அந்த நாட்டை அழிச்சிட்டு இருக்காங்க. அவனெல்லாம் கேட்க துப்பு கிடையாது. அந்த நாடு இந்தியாவுடன் தானே சுதந்திரம் அடைஞ்சது. அந்த நாட்டுல ஏன்டா மருத்துவ கட்டமைப்பு இல்ல? ஏன் நம்ம நாட்டுக்கு வந்தாங்க? கொஞ்சம் யோசிக்க வேணாவா? என் நாட்டு மக்கள் மனிதரா பார்க்காத பாகிஸ்தானுக்காரனுக்கு நாம மட்டும் ஏன்டா பாகிஸ்தான்காரனை மனிதனா பார்க்கணும்? முள்ள முள்ளா தாண்டா எடுக்கணும். இல்லைன்னா அந்த உணர்வும் அந்த வலியும் அவன் எப்படிடா புரிஞ்சுக்குவான்? அதனால உயிர் வலியும் ரத்தமும் சதையும் பாகிஸ்தான்காரனுக்கு நம்ம காட்டணும்னா இத்தனை நாள் எடுத்த நடவடிக்கை காரணமாக அவன் எதுவும் உணர்ந்து கொள்ளல. இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்தாவது திருந்துவான் என்பதற்காக தான் அறுவை சிகிச்சை என்பது வன்முறை அல்ல, அது உயிர்காக்கும் ஒரு சிகிச்சை முறை அப்படின்னு சொல்றோமோ அதே மாதிரிதான். சோ தேவைகள் அதிகரிக்கின்ற பொழுது பயங்கரவாதத்துக்கு செலவழிப்பது குறையும். அதனால உன் நாட்டு மக்களை நீ ஏன் பாத்துக்க, நான் ஏன்டா உன்னை தாங்கி பிடிச்சிட்டு என் நாட்டு மக்களை கொல்லுவ, மனிதாபிமானம் பார்த்துட்டு இருக்கணுமா? இங்க ஆப்ரேஷன் வந்து மிக பெரிதா தான் இருக்கும் என் நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக அப்படின்னு மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் யார் இடத்திலும் சரி கருணை காட்டவே இல்லை, எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்னு சொல்லிட்டார். படம் ஓடணும்னா படத்துல சர்ச்சையான கருத்து, உண்மைக்கு புறம்பான கருத்தை வச்சு அதை சர்ச்சையாக்கி படம் தயாரிச்சு காசு பார்ப்பீங்க. இப்போவும் சரி நடுநிலையாளர்கள் மனித நேயர்கள் என்று சொல்லிட்டு நம்ம நாட்டுக்கு எதிராக சர்ச்சையா பேசி அந்த படம் ப்ரொமோஷன் ஆகும், அதன் மூலமாக காசு பார்க்கலாம் என்பதற்காக எப்படியெல்லாம் கம்பு சுத்துறீங்க. உண்மையாகவே உங்களுக்கெல்லாம் நாட்டுப்பற்று இருக்குதா என்பதே சந்தேகமா இருக்குது. ஸோ இந்த போராளிகள் அந்த இருபத்தி ஆறு பேரை சுட்டுக் கொள்ளுகின்ற பொழுதே பேசியிருப்பாங்க. ஆனா அப்ப பேசினா இந்திய மக்கள் காரி துப்பி இருப்பாங்க. ஏன்னா ரத்த வாடை அப்போல்லாம் காயல இல்லையா? அதனால கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மனங்கள்ல அந்த காயங்கள் ஆறுகின்ற பொழுது பாகிஸ்தானையும் பயங்கரவாதிகளையும் கதாநாயகனாக தூக்கி பிடிக்கின்றாங்க. இவங்க நல்லவர்களாம், எல்லாரையும் மதம் கடந்து நேசிக்கின்றார்களாம். அடப்பாவீங்களா, நம்ம நாட்டுல இந்த மாதிரி துரோகிகள் இருக்கிற வரைக்கும் எந்த பயங்கரவாதியும் நம்ம தண்டிக்க முடியாது அப்படின்றதுதான் மோடியுடைய எண்ணம். அதனால நல்லவனோ கெட்டவனோ என் நாட்டை விட்டு வெளியேறு, நீ எதற்கு வந்திருந்தாலும் சரி என் நாட்டுல தேவையில்லை, உனக்கு முட்டு கொடுக்குறவனை என்னால ஒன்னும் பண்ண முடியல, ஆனா உன்னையாவது வெளியேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியேற்றி இருக்கின்றாரு. ஸோ இன்னைக்கு மன் கி பாத் நிகழ்வுல என்ன பேசிட்டான்னு கேட்டீங்கன்னா, நூத்தி நாற்பது கோடி பேருடைய ரத்தமும் கொதிக்கிறது, மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த தாக்குதலுடைய புகைப்படத்தை பார்க்க பார்க்க நம்மளுக்கு வெறியா இருக்குது, மனசுல வலியுடன் பேசுறேன். கண்டிப்பாக இந்த தாக்குதல் தொடுத்தவங்க வட்டி முதலும் வாங்கி கட்டிக்குவாங்க. அந்த பயங்கரவாதிகளுக்கு காஷ்மீர் முன்னேற வேண்டும் என்று எண்ணமே இல்லைங்க. பல்கலைக்கழகத்துல மாணவர்கள் போய் ஏன் படிக்கிறாங்க? சாலை கட்டமைப்பு ஏன் உருவாகிறது? கம்பெனிகள் ஏன் வருது? எல்லாரும் வேலைக்கு ஏன் போறாங்க? ஏன் பொருளாதாரம் அவங்களுக்கு கிடைக்குது? இப்படிதான் இவங்க அத்தனை பேருமே வந்து யோசிக்கிறாங்க. அதனால காஷ்மீரினுடைய வளர்ச்சி அவங்களால தடுக்க முடியல. அதற்காக திடீர்னு வந்து இந்த கோழைத்தனத்தை பண்ணிட்டாங்க. உலக நாடுகள் நம்ம பின்னாடி இருக்குது. ஒவ்வொருத்தரும் போன் பண்ணியும் சரி கடிதமும் எழுதி உங்க பின்னாடி இருக்கிறோம், பாகிஸ்தானையும் சரி பயங்கரவாதிகளும் சரி ஒழிச்சு தள்ளு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா யாருமே வந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உயிர் இழந்தவருடைய வலி என்பது என் உள்ளத்துல இருக்குது அப்படின்னு நம்ம மோடி அவர்கள் இந்த பகல்காம் தாக்குதலை பற்றி உணர்ச்சி பூர்வமாக பேசியிருக்கின்றார். அதனால பாகிஸ்தானுக்கு எதிராக பெரிய நடவடிக்கை இருக்கும் என்பதுல மாற்று கருத்தே கிடையாது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ண பிறகு ஹனீப் அப்பாஸ் என்ற பாகிஸ்தான் அமைச்சர் வந்து என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, சிந்து நதியை ஒழுங்கா திறந்து விடு, இல்லைன்னு வச்சிங்களா சோலி முடிச்சிருவோம், எந்த ஏவுகணை வச்சு, அணுகுண்டு ஏவுகணை வச்சு அப்படின்னு மிரட்டி இருக்கின்றார். ஆனா அமெரிக்கா ஒரு தகவலை பகிர்ந்து கொண்டு இருக்கிறது. பாகிஸ்தான்காரன் எப்படியா இருந்தாலும் உங்களா கூட சண்டை போட்டுன்னு தான் இருப்பான். அவன் நாட்டு தோல்வியிலிருந்தும் அரசியல்வாதிகள் அந்த மக்களுடைய கோபத்திலிருந்தும் தப்பிப்பதற்காக இந்தியாவை சீண்டிக்கிட்டே தான் இருப்பான். இந்தியா போருக்கு போலனா கூட அவனே வந்து பார்த்தீங்கன்னா சண்டை இழுப்பான் இந்த சாக்கை வச்சுக்கிட்டு. அதனால இந்தியாவுக்கு தேவையான உளவு தகவலை நாங்க தரப்போறோம் அப்படின்னு வந்து அமெரிக்கா இந்தியாவுக்கு ஆதரவாக களமிறங்கியிருக்குது. அப்போ பாகிஸ்தானுடைய சோழி முடிஞ்சதுதான் நினைக்கிறேன். இதற்கிடையில உலக வறுமை ஒழிப்பு தினம் நாள்ல ஐநா மன்றமானது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடந்தால் பாகிஸ்தான் மக்கள் ஒட்டுமொத்த பேரும் பட்டினில சாவாங்க. ஏற்கனவே அனுதினமும் பாகிஸ்தான்ல ஒரு கோடிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பட்டினியால் கிடக்கின்றார்கள். ஏன் பட்டினியா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது பருவநிலை மாற்றம், இரண்டாவது விவசாயத்துக்கு தேவையான வசதிகளை அந்த அரசாங்கம் செய்யாதது, போதிய உரமோ விதையோ தராதது, போதிய தண்ணியும் இல்லாத தருணம். ஸோ தொடர்ச்சியாக நிலையற்ற தன்மை பாகிஸ்தானில் இருப்பதனால அந்த மக்களுக்கு தேவையான உணவு உற்பத்தி நடக்கல, அதனால வறுமையில் இருக்கின்றார்கள். உலக நாடுகளை நம்பித்தான் பாகிஸ்தான் இருக்கிறது. பட்ஜெட்டுன்னு ஒன்று போட்டாங்கன்னா பற்றாக்குறையாகத்தான் இருக்கும். அந்த பட்ஜெட் பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டும் என்று அவங்க கடன் வாங்கித்தான் ஆக வேண்டும். ஏன்னா உற்பத்தியை விட, அதாவது ஜிடிபியை விட அவங்க பல மடங்கு ஏற்கனவே கடன் வாங்கி விட்டதனாலும், பல இடங்களை பல நாடுகளுக்கு அடமானம் வைத்து விட்டதனாலும், பல மல்டிநேஷனல் கம்பெனிகள் பாகிஸ்தானை கூறு போட்டு கையில் எடுத்துக்கொண்டதனாலும் அரசாங்கத்தினுடைய நிதி வருவாயானது குறைந்து போய்விட்டது. அதனால பாகிஸ்தான் கடனில் முழுகும். கடனில் முழுகுகின்ற போது மக்கள் கஷ்டத்தை தீர்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. அது மட்டும் இல்ல, உயிர் காக்கும் மருந்தானது இந்தியா தடை விதித்த பிறகு முப்பதுல இருந்து நாற்பது சதவீதம் வந்து பாகிஸ்தானுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டிருக்குதான். சண்டை வந்தா இன்னும் ஏகப்பட்ட காயங்கள் வருமே, பல பேர் வந்து துடிப்பார்களே. அந்த தருணத்துல மருந்துக்கு என்ன பண்ணுவானுங்க? இயல்பான சூழ்நிலையிலே மருந்து பற்றாக்குறை. ஆனா இனிமே யார்கிட்ட கையேந்தி நிக்க போறான் பாகிஸ்தான்காரன் அப்படின்றதான் நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. இந்தியாவை நோக்கி முப்பது அணு ஆயுதம் தாங்கிய ஏவுகணைய பாகிஸ்தான் அமைச்சர் வந்து திருப்பி வச்சிருப்பதாக சொல்றாரு. எவ்வளோ பெரிய நகைச்சுவையான விஷயங்கள் என்பதை நீங்க புரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்ல, மத்திய அரசாங்கத்துக்கு வலியுறுத்துகின்றார்களாம் சீமான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச்செயலாளர் பி சண்முகம் அவர்கள், தொல் திருமாவளவன் அவர்கள்லாம், பாகிஸ்தானுடன் சண்டை வேணாம், சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை ரத்து பண்ணீங்க இல்லைங்க, அந்த ஒப்பந்தத்தை ரத்து பண்ணாம பாகிஸ்தானுக்கு அழகா தண்ணியை திறந்து விடுங்க அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
மொத்தத்துல நம்மளை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு எதிராக தரமான சம்பவத்தை தான் செஞ்சிருப்பது போல தெரியுதுங்க. ஏன்னா போராளிகள் ஒவ்வொருத்தரா இந்தியாவில் இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக மறைமுகமாக கதறுகின்றார்களே, அதனால எப்போது போராளிகள் வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக கதறாங்களோ அப்போவே நல்ல நடவடிக்கை தான் எடுத்திருக்கோம். இன்னும் இதை விட கடுமையான நடவடிக்கை எடுத்தா இன்னும் எவ்வளவு பேர் கதறுவாங்க என்ற விஷயம் அது நமக்கு தெரியல. நம்ம மாரிதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் திமுக பேச வேண்டியது. ஆனா திமுக நேரடியா பேசினாங்கன்னா அது பிரச்சனையாகும். ஆளும் அரசாங்கமே வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளுக்கு ஆதரவாக பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுறியா அப்படின்னு உள்துறை அமைச்சகமான தலையில கொட்டு வைக்கின்றதுனால அவருடைய கைகூலிகள் வந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல பேச ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் தாண்டி நாம சித்தராமையா அவர்கள் பேசின விஷயமானது பாகிஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி என்ன சொல்லிவிட்டாரு அப்படின்னு சொல்லுகின்ற போது, நாங்க போரை விரும்பவில்லை அப்படின்னு வந்து சித்தராமையா அவர்கள் சொல்லிட்டாராம். ஆனா சித்தராமையா அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயோ போரை விரும்பவில்லை என்றா நான் சொன்னேன், அப்படிலாம் கிடையாது. எவன் தவறு இழைத்தானோ அவனை தண்டிக்க வேண்டும், பாகிஸ்தானே தப்பு பண்ணாலும் அவன் மீது போர் தொடுக்க வேண்டும் அப்படின்னு தான் சொன்னேன். ஆனா போரே தீர்வாகாது அப்படின்னு சொன்னதனால வேற நடவடிக்கையும் சேர்த்து செய்யணும், பாகிஸ்தான் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால நான் என்னவோ போரே வேணான்னு சொன்ன மாதிரி தவறாக வந்து பரப்பிட்டாங்க. ஆக்சுவலா நம்ம நாட்டு குடிமக்களை எவன் கொன்னானோ அவன் அழிக்கப்பட வேண்டும் என்பதை நான் உறுதியா இருக்கிறேன். ஆனா பாகிஸ்தான் ஊடகமானது நான் சொன்னதை தவறா புரிஞ்சுக்கிட்டு இந்தியாவிலும் பாகிஸ்தானுக்கு ஆதரவான குரல்களும் போருக்கு எதிரான குரல்களும் இருக்கிறது, அதனால மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் போர் செய்ய முடியாது அப்படின்னு சித்தராமையாவுடைய கருத்தை எடுத்து போட்டு கொண்டாடி கொண்டு இருக்கின்றார்களாம். கடந்த காலங்கள்ல திமுக சிஏஏக்கு ஆதரவாக முத்தலாக்குக்கு ஆதரவாக தெரிவித்த கருத்தை பாகிஸ்தான் ஊடகமானது எடுத்து வச்சு கொண்டாடியது. தபார் என்ஆர்சி இருந்தாலும் சரி, என்பிஆர் இருந்தாலும் சரி, சிஏஏ இருந்தாலும் சரி, இந்த மத்திய அரசாங்கம் நடைமுறைப்படுத்தினால் ஸ்டாலின் அவர்கள் உறுதியான முடிவெடுப்பாரு அப்படின்னு வந்து பாகிஸ்தானுக்காரன் அன்னைக்கு கொண்டாடனா. ஆனா கர்நாடகாவில இருந்து போனவங்க தான் ரெண்டு மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி சூட்டுல இறந்திருக்கின்றார்கள். ஆனா சித்தராமையாவுடைய கருத்தானது இன்னைக்கு பாகிஸ்தான்கார கொண்டாடிக்கிட்டு இருக்கிறான். ஆனா நம்ம கருத்து நம்ம நாட்டுக்கு எதிராகவே போயிடுச்சு அப்படின்னு சொன்னதுனால உண்மையாகவே வந்து கர்நாடகாவில் இருக்க மக்கள் தேசியத்தை விரும்பக்கூடியவங்க. நமக்கு அடுத்த தேர்தலில் ஓட்டு போடலன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காக ஐயோ நான் போர் வேணான்னு சொல்லவே இல்லையே என்று அந்தர் பல்ட்டி அடித்திருக்கின்றார். அதையெல்லாம் தாண்டி நம்ம நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டியது மத்திய அரசாங்கத்துடைய கடமை.
நம்ம மோடி அவர்களும் பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறார கண்டி பாதிப்படைந்த காஷ்மீருக்கு போல ஏன் போல அனைத்து கட்சி கூட்டம் நம்ம காஷ்மீர் நடந்த தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தானுக்கு எதிராக பயங்கரவாதத்துக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஆலோசனை கூட்டம் போடுறோம். ஆனா இந்த ஆலோசனை கூட்டத்துல நம்ம பிரதமர் கலந்து கொண்டிருக்க வேண்டுமா இல்லையா? ஆங்கிலத்திலேயோ இந்தியிலோ வந்து நாம பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம், என்ன நடவடிக்கை எடுக்க போறோம், இனி பாகிஸ்தானானது நமக்கு எதிராக வாலாட்டக்கூடாது, என்ன பண்ணலாம் என்ற விஷயத்தை நம்பிக்கை தரும் விதமாக அனைத்து கட்சி தலைவரிடத்துல நம்ம மோடி அவர்கள் வந்து பேசியிருக்கணுமா இல்லையா? அப்போ காஷ்மீர் மக்களை விட நம்ம நாட்டு மக்களை விட தேர்தல் பிரச்சாரம் தான் முக்கியமா, காஷ்மீருக்கு ஏன் போல அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஆனா நம்ம நாடு என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அவங்களுக்கு உறுதுணையாக நாங்கள் இருப்போம் அப்படின்னு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் பேச ஆரம்பித்திருக்கின்றார். ஸோ பாதிப்படைந்த மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கணுமா, மீண்டும் நம்முடைய காஷ்மீரானது சுற்றுலா தலமாக மாறணுமா, பழைய நிலையை மீட்டெடுக்கணுமா, இல்ல மோடி அவர்கள் அங்க போய் உக்காந்திங்கன்னு அரசியல் பண்ணணுமா? மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டிய ராணுவம் நம்ம மோடி போனார்னா நம்ம மோடிக்கு தானே பாதுகாப்பு வழங்கிட்டு இருப்பாங்க. அதனால சகஜ நிலைக்கு வந்து இப்போ காஷ்மீரானது திரும்பி கொண்டு இருக்கிறது. சுற்றுலா தலங்களானது கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கப்படுகிறது. தால் ஏரியிலும் வந்து பாத்தீங்கன்னா போட்டுகள் போறதை நம்மளால பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்ல, காஷ்மீர்ல கார் பேரணியானது நடத்தி இருக்கிறாங்க. நாங்க டெரரிஸ்டுக்கு எதிராகத்தான் இருக்கின்றோம், காஷ்மீர்ல பயங்கரவாதத்துக்கு இடமே கிடையாது, வாழ்வாதாரத்தை அழித்த மக்களை ஒழித்த பயங்கரவாதிகளை வேட்டையாட வேண்டும் இந்திய அரசாங்கம் அப்படின்னு வந்து அங்க கார் பேரணியும் வந்து பாத்தீங்கன்னா நடத்தி இருக்கின்றார்கள். சகஜ நிலை திரும்பி விட்டது, எல்லோரும் வாங்க, பயங்கரவாதிகள் என்ன எதிர்பார்த்தாங்களோ அதற்கு நீங்க இரையாகிடாதீங்க, எல்லாரும் சுற்றுலா வாங்க அப்படின்னு அந்த மாநில மக்கள் அழைத்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான்காரன் சொன்னா இந்தியா அடா அவங்களே தாக்குதலை தொடுத்துட்டு இன்னைக்கு பாகிஸ்தான்காரன் மீது பழி போடுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா கடைசியில பயங்கரவாதிகள் தாக்குதல் தொடுத்தா அதுக்கு பாகிஸ்தான் எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு வேற இப்போ உருட்டி இருக்கிறாங்க. இதை பற்றி உமர் அப்துல்லா அவர்கள்ட்ட கருத்து கேட்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்துல பாகிஸ்தான்காரன் நான் தாக்குதலே தொடுக்கல, இந்தியாவில தாக்குதல் தொடுத்தது பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் இல்ல, இந்தியாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ராணுவத்தினரை கொண்டு தாக்கிட்டாங்க, ஏன்னா ராணுவ உடையில வந்து தான் அவங்க எல்லாம் தாக்குதல் தொடுத்திருக்காங்க, அது இந்திய ராணுவமா கூட இருக்கலாம் அப்படின்னு இந்தியா மீது பழி போட்ட பாகிஸ்தான்காரன் இன்னைக்கு பாகிஸ்தான் ஆதரவு பெற்ற பயங்கரவாதிகள் செய்ததுக்கு பாகிஸ்தான் எப்படி பொறுப்பேற்க முடியும், உரிய பாதுகாப்பை இந்தியா தானே வழங்கியிருக்க வேண்டும் என்று சொல்றான்னா அந்த பாகிஸ்தான்காரன் சொல்ற கருத்தெல்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். பாகிஸ்தானுக்கு பாடம் கட்டணும், பாடம் நடத்தணும், அப்பதான் நம்ம தொழிலானது காஷ்மீரானது அமைதியாக இருக்கும் அப்படின்னு உமர் அப்துல்லா அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு எதிராக களம் இறங்கியிருக்கின்றார். பாகிஸ்தான் ஆட்சியாளர்கள் எதை செஞ்சாலும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு தக்க பாடம் புகட்டாத வரைக்கும் காஷ்மீர் அமைதியா இருக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா இப்படி துன்பத்தை அனுபவித்த அத்தனை பேரும் பாகிஸ்தானுக்கு பாடம் புகட்டணும் என்று சொல்றாங்க. ஆனா நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய போராளிகள், ஆடா பாவிங்களா, குழந்தையெல்லாம் நியாயமா திருப்பி அனுப்புவீங்களாடா பாவிங்களா அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை வசைப்பாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த போராளிகளுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.